வலைதள பிரியர்களுக்கு நான் வார வாரம் என்னுடைய படைப்புகளை தொடர்ந்து கொடுத்து வந்துள்ளேன். அந்த வகையில் இந்த வாரமும் ஏறக்குறைய 8 தலைப்புகளில் 8 விதமான கருத்துக்களை சொல்ல இருக்கிறேன். என்னுடைய கருத்துக்கள் யாவும் பொழுதுபோக்கிற்கானது அல்ல. அதிரடியாய் வந்து கொண்டிருக்கிறது விஞ்ஞானத்தின் கேடு. அதிலிருந்து மனித இனமே விடுபடு என்ற கருத்தை மையப்படுத்தியே என்னுடைய கவிதைகள் யாவும் சொல்லிக்கொண்டு இருக்கிறேன். அந்த வகையில் இந்த கவிதையின் தலைப்பு கெத்தாய் உருவடு வாழ்க்கை உனக்கானது. தலைப்பு கெத்தாய் உருவடு வாழ்க்கை உனக்கானது. எங்கே போனதடா கெத்து, அது போய்விட்டதா செத்து. வாலிபனே எங்கே போனதடா உனது கெத்து, அது போய்விட்டதா செத்து. இனியும் சாகாதே கோழையாய் அடிபட்டு, இனி எமனே வந்தாலும் எதிர்த்து மல்லு கட்டு. இனியும் சாகாதே கோழையாய் அடிபட்டு, இனி எமனே வந்தாலும் எதிர்த்து மல்லு கட்டு. ஒதுங்க ஒதுங்க உரசும் சமூகம், பதுங்க பதுங்க பாயும் மேலும். மனித இனமே ஒதுங்க ஒதுங்க உரசும் சமூகம், பதுங்க பதுங்க பாயும் மேலும். இது நடப்பாய் மாறுது எங்கேயும். இனியும் தாமதித்தால் பயனில்லை நீ பொங்கியும். இது நடப்பாய் மாறுது எங்கேயும். இனியும் தாமதித்தால் பயனில்லை நீ பொங்கியும். கெத்து தானடா வாலிபத்தின் தெனா வெட்டு, தீமைகளுக்கு அடங்கி விடாதே மானங்கெட்டு. கெத்துதானடா வாலிபத்தின் தெனா வெட்டு, தீமைகளுக்கு அடங்கி விடாதே மானங்கெட்டு. நீ பயத்தால் ஒதுக்கிடு, நீ பயந்தால் ஒதுக்கிடுவான் ஊரை விட்டு. இனி எதிர்த்து நில்லுடா பயத்தை உதறிவிட்டு. நீ பயந்தால் ஒதுக்கிடுவான் ஊரை விட்டு. இனி எதிர்த்து நில்லுடா பயத்தை உதறிவிட்டு. மனித மனங்கள் கொடூரமாய் மாறுகிறது, அது தீமைகளை நோக்கியே ஓடுகிறது. மனித மனங்கள் கொடூரமாய் மாறுகிறது, அது தீமைகளை நோக்கியே ஓடுகிறது. இதில் நீ எப்படி வாழ்வது? இனி கெத்தாய் உருவடு, வாழ்க்கை உனக்கானது. இதில் நீ எப்படி வாழ்வது? இனி கெத்தாய் உருவடு, வாழ்க்கை உனக்கானது. இவன் உங்களில் ஒருவன் மதுரை கவிஞர் சு. வைரன்.